நம்ம ரொட்டீனாக நிறைய சஸ்பென்ஷன் ரிலேட்டடான ஒர்க்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட்டுக்கும் சேம் தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரேக் அண்ட் இருக்கு இல்லையா, ரேக் அண்டும் tie rod end, inner ball joint outer ball ஜாயிண்ட்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதுதான் outer ball joint, inner ball joint அப்படின்றது இதுக்கு உள்ள வருங்க. அதை ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இது ஃபெயிலியர் ஆனதுனால என்ன ப்ராப்ளம்னா கிளக்கிங் நாய்ஸ் வரும். டயர் வியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இன்னர் அவுட்டர்னு கொஞ்சம் எக்ஸசிவாக இருக்கும். டயரோட வியர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஸ்டீரிங் வந்து லூஸாக இருக்குங்க. கார்னரிங்ல அதுவும் நல்ல ஸ்பீடாக போய் வந்து வெஹிக்கிளை ரன் பண்ணுறப்போ ஹைவேலலாம் ஸ்டீரிங் வந்து நல்லா தெரியும். ஸ்டீரிங் வந்து கொஞ்சம் வெயிட் குறைஞ்சிரும், ஃப்ரீயாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ட் இருக்காது வெஹிக்கிள் ஓட்டுறப்போ. ஏன்னா இதுவே கொஞ்சம் வைப்ரேஷன், நாய்ஸ், ஷாக்ஸ் இது எல்லாமே இதே உள் வாங்கிக்கும். உள்ள இருக்க இன்னர் பால் ஜாயிண்ட் இருக்கா அதுவும் அதுதான். இது ஃபெயிலியர் ஆகுனா உள்ளக்கே வந்து அந்த கிளக்கிங் நாய்ஸ்னு சொல்றோம் இல்லையா, கடக் கடக்குன்னு வெஹிக்கிள் வந்து பள்ளம் மேட்டில் போறப்போ அந்த நாய்ஸ் கேட்கும் உள்ளுக்க. இப்போ வாங்க அது எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றத அப்படி லைவாவே உங்களுக்கு காட்டிடுறேன் எப்படி பண்ணணும் அப்படின்னு. இந்த இருக்கு இல்லையா, இதுதாங்க வந்து டஸ்ட் பூட்டுன்னு சொல்லுவோம். ஸ்டீரிங் இது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு inner ball joint outer ball joint தான் ரேக் அண்ட் பினியன் மெக்கானிசம் இருக்குது இல்லையா, இதுதாங்க ரேக் அண்ட் பினியன் மெக்கானிசம். உள்ளுக்க வந்து ரேக் இருக்கும். இந்த ஸ்டீரிங் பாக்ஸை பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கிறோம். எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ரோட்டரி மோஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து லீனியர் மோஷனா மாத்துறதுக்கு இது யூஸ் பண்றோங்க. ஸ்டீரிங் பாக்ஸ்ல ஸ்டீரிங் இந்த ரேக் அண்ட் பினியன் மெக்கானிசம் தான் யூஸ் ஆகுது. இன்னொன்னு இந்த இருக்கு இல்லையா, அவ்வளவுதான். பூட்டை வந்து நம்ம இது கட்டாயம் அவ்வளவுதாங்க. இந்த இருக்கு இல்லையா பாருங்க, ஃபெயிலியர் ஆகுனா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இங்க பாருங்க எப்படி விழுது பாருங்க, விட்டா விழுந்துருது இல்லையா. இது ஃபெயிலியர் ஆனா இதான். அதே மாதிரி இந்த பால் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, டைராடன், இங்க பாருங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். புதுசா வந்து இந்த மாதிரி இருக்காதுங்க. இது ரொம்ப மோசமா இருக்குது இல்லையா. இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்தா அவ்வளோதாங்க, லூஸ் ஆயிடுச்சு இல்லையா பால். இந்தா வழியை கழட்டி எடுத்துட்டோம். இதில் தான் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்டான ஒர்க் ஒன்று இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் நம்ம பார்த்தாலே செஞ்சிடலாம். இன்னொன்று என்னன்னா மோஸ்ட்லி நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ரேக்கன் இருக்கு இல்லையா, அப்போ அந்த டைம்ல இந்த த்ரெட்ஸ் இருக்கு பாருங்க, எத்தனை இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எண்ணிக்கிடணுங்க. என்னதுக்கு அப்புறம் தான் இந்த டைராடண்டை இந்த ரேக்கண்டோட ராடுல இருந்து வெளியே ரிமூவ் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 6 ஒரு 6 த்ரெட்ஸ் இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இது ரீப்ளேஸ் பண்ணக்கிறது கம்பல்சரி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீல் அலைன்மெண்ட் வந்து பண்ணிடணுங்க. ஓகே, நம்ம இதை ரிமூவ் பண்ணிட்டு எப்படின்னு அதில் ஃபிக்ஸ் பண்ணுறத காட்டுதேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து இப்போ ரேக்கண்டை கலத்திட்டோம், அதாவது இன்னர் பால் ஜாயிண்டை. இதான் ஸ்டீரிங் ரேக்குங்க. இங்கே வந்து பாருங்க, ஸ்டீரிங் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த கியர் இருக்குது இல்லையா, பினியன்ல போய் டச் ஆகக்கூடிய கியர், அது இந்த இடத்துல தெரியுதா உங்களுக்கு? உள்ளுக்க கிளியரா இங்க இருந்து பார்த்தா தெரியும். இந்த இருக்குது இல்லையா, இதுதான் அந்த கியர். உள்ள வெளியே போயிட்டு வரும்போது இதுல இருக்கக்கூடிய பினியன் தான் நீங்க ஸ்டீரிங் காலம் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ ஸ்டீரிங் காலம் வந்து ரொட்டேட் ஆகிறப்போ இந்த பினியன் ரொட்டேட் ஆகுறதுனால இந்த ரேக் இருக்குது இல்லையா, இதை ஷேக் பண்ணி பார்த்துக்கணும். சேம் டைம் ஷேக் இருந்துச்சுன்னா இதுலேயே அந்த கிளக்கிங் நாய்ஸ் வருங்க, கடக் கடக்குன்னு பள்ளம் மேட்டில் போகிறப்போ. பட் இங்கே ஷேக் இல்லை. ஸோ இந்த ரேக் மட்டும் தான் ஃபெயிலியர் ஆயிருக்கு, ரேக் இன்னர் பால் ஜாயிண்ட். அதாவது அப்படி ஷேக் இருந்துச்சுன்னா பினியன்ல ப்ராப்ளமா இல்லை ரேக்ல ப்ராப்ளமா அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி அதையுமே ரீப்ளேஸ் பண்ணிடணுங்க. அதுக்கு இந்த ரேக் எண்டை மட்டும் மாற்றி, அதாவது இந்த இன்னர் பால் ஜாயிண்ட் இருக்குல்ல, இதை மட்டும் மாற்றி ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ஸோ இப்போ நம்ம அந்த இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ரேக் எண்டை. இதை நம்ம டைட் வச்சிட்டோம்னா முடிஞ்சுங்க. இது அவ்வளோதான் ஒர்க்கு. இந்த இருக்குது இல்லையா, ஐயோ சரி, ஒரு வாஷர் போடணும். பார்த்தீங்களா, வாஷர் போடாமல் டைட் வச்சிருக்கிறோம். இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுங்க ப்ராப்பராக. ஓகேவா, ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே டைட் வைங்க. அது எதுக்குன்னா இந்த பால் மேலே கீழே போகும்போது இந்த இது வந்து கொஞ்சம் ஷாக்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான். இனிமே ஒரு டைம் இதை வச்சு டைட் வச்சாச்சுன்னா முடிஞ்சுங்க. அவ்வளோதாங்க. ஏன்னா மிச்ச இதே நம்ம நார்மலாக ஒரு டீலர் சைடு போனோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஸ்டீரிங் பாக்ஸ் தான் ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து அவங்க நாம்ஸே தான், no need to repair only ரீப்ளேஸ்னு. But நம்ம வந்து ஸ்டீரிங் பாக்ஸை வெளியே கழட்டாமலே இது வந்து ப்ராப்ளம் வந்து சரி பண்ணிடலாங்க. சைல்டு பார்ட்ஸ் வந்து செப்பரேட்டாக கிடைக்கும். அவ்வளோதான். இதானே இதுக்குள்ளே போட்டு வெளியே ஒரு கிளிப்பு கிடந்துச்சே.
நெக்ஸ்ட்டு கிரீஸ். ஒன்ஸ் நம்ம வந்து இந்த ரேக் எண்டுக்காக இந்த பூட்டை டஸ்ட் பூட் இருக்குது இல்லையா, இதை ஓப்பன் பண்ணிட்டோம்னா ரேக்குக்கு போதுமான அளவு லூப்ரிகன், அதை நல்லா பழைய கிரீஸ் எல்லாத்தையுமே வைப் பண்ணி எடுத்துட்டு நல்லா கிரீஸ் வச்சு விட்ருங்க. ஏன்னா இதுக்கு லூப்ரிகண்டே இந்த கிரீஸ் தாங்க. இது ஒரு டைம் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது எந்த அளவுக்கு மோஸ்ட்லி உங்களால் அப்ளை பண்ண முடியுமோ போதுமான அளவு லூப்ரிகண்ட் அப்ளை பண்ணி வச்சுருங்க. ரேக் அப்படின்னா தான் ஃப்ரீயாக உள்ளக்க ஸ்லைட் ஆகுங்க. ஓகே, இது போக இப்போ நம்ம வச்சிருக்கோம் இல்லையா ball joint, inner ball joint, அதுக்குமே வந்து கூட அடிஷ்னலாக கொஞ்சம் கிரீஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த இருக்குது இல்லையா, இதில் தான். ஓகேயா? ரைட், ஓகே, பர்ஃபெக்டாக வச்சாச்சு. இன்னமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பூட்டை வந்து லாக் பண்ணதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம ஒன்று பண்ண வேண்டியிருக்கு. டைராட் எண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணுங்க. ஏன் ஏற மாட்டேங்குது ஃப்ரீயா? ஓகேங்க, இந்த நட்டு எத்தனை த்ரெட்டு இன்னும் இல்லையா கவுண்ட் பண்ணது ஒரு 6 எண்ணம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே கொண்டு வந்து லாக் பண்ணிட்டோம் ப்ராப்பராக. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நடக்கு அப்படின்றது. நம்ம லாஸ்ட் டைம் இதை தூக்கி சும்மா போடும்போது சும்மா விழுந்துச்சு இல்லையா, இப்போ பாருங்க எந்த அளவுக்கு வந்து அதுவே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றது. இந்தா அவ்வளோதாங்க, 6 த்ரெட்டு எண்ணி வச்சுருந்தோம். இப்போ இதை கரெக்டாக கொண்டு வந்து லாக் பண்ணால் ஓகே, முடிஞ்சிச்சு வேலை.
ரைட், ஓகேங்க, பக்கா ரெடி பண்ணிட்டோம். நம்ம இங்கே அந்த நட்டை பெரிய அளவு லாக் பண்ண வேணாங்க. ஏன்னா நம்ம அடுத்த நெக்ஸ்ட் இதை வீல் அலைன்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் கொண்டு போக போகிறோம். ஸோ அது போகிற வர அவங்க இதை தான் திருப்பி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். இதுதான் டோ இன் டோ அவுட்னு சொல்லுவாங்கல்ல, இது மோஸ்ட்லி இது ரேக் அண்ட் ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னா டயரோட இன்னர் வந்து அவுட்டரை விட கொஞ்சம் அதிகமாக வியர் ஆகுங்க. இந்த டயர்ல நம்ம காட்டுறேன் இந்த வெஹிக்கிளில் உள்ள டயர்ல எப்படி இருந்துச்சு அப்படின்றத. அதுக்கு முன்னாடி இந்த இருக்குதுல்லையா அந்த பால் ஜாயின் பாருங்க எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குது அப்படின்றது. டயர் ரெண்டு பார்த்தீங்க இல்லையா? இப்போ இதை பாருங்க எப்படி இந்த மாதிரி தாங்க இருக்கணும். ஆக்சுவலாக இதுதான் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. பள்ளம் மேட்டெலாம் வண்டியை கொஞ்சம் ஹார்ஷாக ட்ரைவ் பண்ணும்போது ரேஷ் ட்ரைவ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோம். இப்போ இதை வந்து இந்த நக்கிளில் வந்து கரெக்டாக மவுண்ட் பண்ணிட வேண்டியதாங்க. இந்த இருக்குது இல்லையா, அவ்வளோதான் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு டேக் போட்டு விட்டா முடிஞ்சுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ள inner ball joint, outer ball joint, அதாவது டயர் அண்ட் ரேக் அண்ட் ரெண்டுமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். இனிமே வந்து வெஹிக்கிள் ரன் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட்லிங் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த பால் ஜாயிண்ட் வீக்காக இருக்கிறப்போ அந்த வீல் இருக்குது இல்லையா, இது வந்து இந்த மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக லீனியர் மோஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கூட நம்ம சொல்கிற மாதிரி தான் ஆங்குலர் வெலாசிட்டி, லீனியர் வெலாசிட்டியோட ஆங்குலர் வெலாசிட்டியும் கொலாப்ஸ் ஆகி வீல் வந்து ட்ராக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இருக்காதுங்க, கொஞ்சம் வீல் வாப்ளிங் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ டயர் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுதாங்க இதோட இந்த இடத்துல இருந்த வீல். இதில் வந்து பாருங்க, இந்தா இப்போதான் இனிஷியேட் ஆயிருக்கு. புது டயர்ன்றதுனால உங்களுக்கு தெரியலான்னு நினைக்கிறேன். இந்த இடம் இவ்வளோ ஏரியா இருக்குது இல்லையா, இந்த ஏரியா பாருங்க, இங்கே அவுட்டரை கம்பேர் பண்ணப்போ இந்த ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா டயர் டெப்த் கேஜ்லேயே நம்ம பார்த்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வெர்னியர் கலிப்பர் இருக்குது இல்லையா, அதில் எக்ஸாக்டாக எந்த அளவுக்கு வேரியேஷன் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அரௌண்ட் எவ்வளோ இருக்குது, ஒரு 3 mm கிட்ட இருக்குதா? இங்கே கீழே பாருங்க, மெயின் ஸ்கேல் ரீடிங்க 3 mm இருக்குதா? இதே இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னோம்னா இதில் பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு, 5 mm கிட்ட அப்ராக்சிமேட்டாக இருக்குது இல்லையா, எபோவ் 5 mm தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் எக்ஸாக்டாக. ஸோ இதாங்க இதில் இருக்க வேரியேஷன். இன்னர் வந்து அவுட்டரை கம்பேர் பண்ணும்போது இன்னர் வந்து அதிகமாக வியர் ஆகிருக்குது. இந்த வீலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக போகாமல் இந்த மாதிரி லைட்டாக ஃபீல் ஆகுங்க. அதுவும் ரஃப் ரோட்டில் போகிறப்போ இந்த மாதிரி நல்லா ஃபீல் ஆகும் ஸ்டீரிங்கில். இந்த ப்ராப்ளம் இதுக்கு மேலே இருக்காதுங்க. நம்ம வீல் அலைன்மெண்ட் பார்த்து இதை வந்து எக்ஸாக்டாக வந்து நம்ம வந்து வீலோட ஆங்கிள் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாங்க.